Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆயில் கேஸில் எப்படி ரீகேஒய்சி பண்ணி நம்மளுக்கு சப்சிடி கொண்டு வரதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு உங்கள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் சர்ச் பாரில் my LPG அப்படின்னு டைப் பண்ணிங்க. இதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதில் எல்பிஜி சர்வீஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் இப்படி தான் வரும். அதில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணால் கிவ் your feedback online அப்படின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. இப்போ வந்து எல்பிஜின்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து மேலே இருக்குது பாருங்கள், சப்சிடி ரிலேட்டட் பெஹால்னு இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணோன்னே இதிலே கீழே வந்துடும் சப்சிடி not received, அந்த பேஜை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதுமாதிரி mobile number L P G I D கேட்கும். நான் மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கிறேன். கொடுத்தோன்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இதில் வந்து பாருங்கள், எனக்கு சப்சிடி இருபத்தாறுரூவா தான் ஏறி இருக்குது. இந்த சப்சிடியை மாற்ற தான் நம்ம ரீகேஒய்சி பண்ண போகிறோம். வாங்க அந்த ரீகேஒய்சி எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு ஆப்பை ஒன்று டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி அதில் இந்தியன் ஆயில் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா இப்படி தான் வரும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கேட்கும், நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. மூணு தாட்டி கேட்கும், மூணு தாட்டி நெக்ஸ்ட் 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 கொடுத்துருங்க. அடுத்து இப்படி தான் லாகின் பண்ண கேட்கும். இல்லை லாகின் இருந்தால் லாகின் பண்ணுங்கள், இல்லை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் லாகின் பண்ணிக்கலாம். நான் ரிஜிஸ்டர் கொடுத்துக்கிறேன். ரிஜிஸ்டர் கொடுத்தா mobile number, mail, first name, last name கொடுத்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பார்த்து ரிஜிஸ்டர் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே ஓடிபி வரும். ஓடிபி போட்டுட்டு பாஸ்வேர்டு சூஸ் பண்ணிங்க. இப்போ நான் திரும்பி சூஸ் பண்ணிட்டு லாகின் பண்ணிட்டேன். இதில் மேலே சர்ச் பாரில் கிளிக் பண்ணிங்கன்னா ரீகேஒய்சி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே கீழே வந்துடும் ரீகேஒய்சி. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் ரீகேஒய்சி இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு கீழே ஃபேஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆதார் ஃபேஸ் ஐடி டவுன்லோட் பண்ண சொல்லும். அதை டவுன்லோட் கொடுத்து டவுன்லோட் பண்ணிங்க. ப்ளே ஸ்டோரில் டேரெக்டாக போய்டும். அந்த இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். ஆனால் ஓப்பன் கேட்காது. திரும்பி பேக் வந்துடுங்க. பேக் வந்தோன்னே அந்த ஆப்பில் திரும்பி யூஸிங் பண்ணுறது கேட்கும். ஒன்லி this time கொடுத்துருங்க. இந்த மாதிரி ஃபேஸ் ஐடென்டிஃபிகேஷனுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை படித்து பார்த்துட்டு கீழே டிக் பாக்ஸ் இருக்கும், அதை டிக் பண்ணிட்டு கீழே ப்ராசஸ் இருக்கும், கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபேஸை ஸ்கேன் பண்ண சொல்லும். நம்ம ஃபேஸை ஸ்கேன் பண்ணிங்க. ஸ்கேன் ஆகிடுச்சுன்னா வெரிஃபை ஆகிடும்.
அவ்வளோதான், நம்ம டீட்டெயில்லாம் இப்போ காட்டுவாங்க. காட்டினதுக்கப்புறம் கீழே ப்ராசஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவ்வளோதான், கேஒய்சி கம்ப்ளீட் ஆகிடும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து உங்களுக்கு சப்சிடி அமௌண்ட்டு மாற ஆரம்பிச்சிடும். இல்லை ஏறாதவங்களுக்கு அமௌண்ட்டு திரும்பி ஏற ஆரம்பிச்சிடும். இது போல் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க.